வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு நியூஸ் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமலர்லேருந்து ஒரு நியூஸ் ஒன்று வந்திருக்கு. ஸோ அதை பார்த்துடலாம். காலி பணியிடங்களை நிரப்ப கால்நடை உதவியாளர்கள் கோரிக்கை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. காஞ்சிபுரம் தேர்தலுக்கு முன் காலியாக இருக்கும் கால்நடை உதவியாளர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என தமிழ்நாடு கால்நடை பராமரிப்பு உதவியாளர் சங்க நிர்வாகிகளிடையே கோரிக்கை எழுந்துள்ளது. தமிழகம் முழுவதும் காலியாக இருக்கும் கால்நடை உதவியாளர்களை உடனடியாக நியமிக்க வேண்டும் என தமிழ்நாடு கால்நடை உதவியாளர் சங்கத்தினர் மற்றும் கால்நடை பராமரிப்பு மற்றும் மருத்துவ பணிகள் இயக்குநருக்கு கடிதம் டிசம்பர் மாதம் மனு அளித்தனர். இந்த மனுவிற்கு கால்நடை பராமரிப்பு மருத்துவ பணிகள் இயக்குனர் சார்பில் பதில் மனு அளிக்கப்பட்டுள்ளது. மனுவோட விவரம் என்ன அப்படின்னா, திருப்பூர், வேலூர், திருவாரூர், தருமபுரி ஆகிய மாவட்டங்களில் நேர்முக தேர்வு நடத்தப்பட்டு பணியில் அமர்த்தப்பட்டு உள்ளனர். அதாவது நேர்முக தேர்வும் முடிஞ்சது, பணியிலையும் இருக்காங்க. அவங்கெல்லாம் வேலைக்கு போய் 2 வருஷத்துக்கு மேலே ஆகுது. மீதம் இருக்கும் பிற மாவட்டங்களில் நியமிக்கப்படாததால் காலியாக இருக்கும் கால்நடை பராமரிப்பு உதவியாளர் பணியிடங்களை போர்க்கால அடிப்படையில் நியமிக்க வேண்டும். ஸோ இது ஆல்ரெடி நமக்கு வந்த நியூஸ் தான், தெரிஞ்ச நியூஸ் தான். போர்க்கால அடிப்படையில் நியமிக்கணும் அப்படின்னு. அந்தந்த மாவட்ட கால்நடைத்துறை இணை இயக்குநர்களே முறையாக அந்தந்த கலெக்டரிடம் அனுமதி பெற்று இன சுழற்சி முறையில் நியமிக்க வேண்டும். இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு கால்நடை பராமரிப்பு உதவியாளர் சங்க மாநில தலைவர் ஜெயமணி கூறியதாவது, கால்நடை துறையில் காலியாக இருக்கும் உதவியாளர் பணியிடங்களை லோக்சபா தேர்தலுக்கு முன் காலதாமதம் இன்றி உடனடியாக நிரப்ப வேண்டும். தேர்தல் அறிவித்துவிட்டால் பணி நியமனம் செய்ய முடியாத சூழல் உருவாகும். அதாவது தேர்தல் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் பணி நியமனம் அப்படிங்கிறது கொஞ்சம் தாமதப்படும். ஸோ அதனால் தேர்தலுக்கு முன்பாக இதனுடைய வேலைகள் எல்லாத்தையும் அனைத்தையுமே முடிக்கணும் அப்படின்றதா சொல்லியிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் எதிர்பார்க்கலாம், கண்டிப்பாக தேர்தலுக்கு முன்னாடி முடிச்சிடுவாங்க அப்படின்றது நம்மளும் எல்லா விதத்துலேயும் இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணுறோம். நிறைய டிஸ்ட்ரிக்டில் வந்து லெட்டர் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக அடுத்தடுத்த ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டாக முடிச்சிருவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.